லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் வீட்டில் பத்தடி உயரத்திற்கு கஞ்சா செடி வளர்த்து வந்த கொத்தனாரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரா மைதீனிடம் கேட்கலாம். வணக்கம் மீரா மைதீன், தற்போது இந்த செய்தி குறித்த முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி எம்எல்சி நகரில் மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை சேர்ந்த முருகன் என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளாக அங்கே வசித்து வருகிறார். இவர் கொத்தனார் வேலை செய்து வரும் நிலையில் இவர் குடியிருக்கும் வீட்டின் பின்புறத்தில் கஞ்சா செடி ஒன்றை வளர்த்து வந்துள்ளார். இது குறித்து ரகசியமாக சிங்கம்புணரி காவல் ஆய்வாளருக்கு தகவல் கிடைக்கவே விரைந்து சென்ற காவல் ஆய்வாளர் முருகன் வீட்டின் பின்புறத்தில் வளர்த்து வந்த சுமார் பத்தடி உயரம் உள்ள கஞ்சா செடியை கைப்பற்றியதோடு முருகனை அதிரடியாக கைது செய்து வழக்கு பதிவு செய்தும் விசாரித்து வருகிறார். மக்கள் அதிகமாக நடமாட்டம் உள்ள குடியிருப்பு பகுதியில் முருகன் கஞ்சா செடி வளர்த்து வந்த தகவல் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி மீரா மைதீன் உங்களுடைய தகவல்களுக்கு.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.